ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானுடைய சங்கல்பத்தினாலும் அவருடைய இனிய கருணையினாலும் உங்கள் முன்னிலையிலே பகவானை பற்றிய சில கவிதைகளை வாசிக்கக்கூடிய நல் வாய்ப்பை எண்ணி மகிழ்கிறேன். இது பகவான் தந்திருக்கக்கூடிய நல்வாய்ப்பு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பே கடவுள், கடவுளே அன்பு, அன்பிலே வாழ். Love is God, God is love, live in love. அன்பே கடவுள், கடவுளே அன்பு, அன்பிலே வாழ். பகவானின் உபதேச மொழி கவிதையாகிறது. என் அன்பின் வடிவமே, இந்த பிரபஞ்சத்தின் அகரமும் சிகரமும் அன்புதான். என் அன்பின் வடிவமே, இந்த பிரபஞ்சத்தின் அகரமும் சிகரமும் அன்புதான். உணர்வுகளால், உள்மன பேதங்களால் மனித வாழ்வு சேதாரமாகாமல் காக்கும் ஆதாரம் அதுதான். பௌர்ணமி நிலா மேகங்களை விலக்கிக் கொண்டு வந்து ஜொலிப்பதைப் போல அக இருளையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு தகதகக்கிறது அன்பு. பௌர்ணமி நிலா மேகங்களை விலக்கிக் கொண்டு வந்து ஜொலிப்பதைப் போல அக இருளையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு தகதகக்கிறது அன்பு. எத்தனை பகை, எத்தனை முரண், எத்தனை பேதம், அத்தனையும் மனிதர்க்குள் கொக்கரித்தாலும் எல்லாம் மறந்து மன்னித்து அகத்தில் அன்பெனும் சேவல் கொக்கரக்கோ என்று கூவிவிட்டால் குதூகல விடியல்தான். இது கேள் நீ, மனித வாழ்வு அனித்தியம், மனிதனுள் வாழும் அன்பு நித்தியம். பிறவியின் அத்தனை நகர்வுகளும் மாயையாயிருந்தாலும் அன்பு சத்தியம். அன்பினால் உருவான நிகழ்வுகளும் மகிழ்வுகளும் சரித்திரத்தில் அநேகம். இந்த மண்ணின் மீது கொண்ட மாபெரும் அன்பினால் தம் வாழ்வை அர்ப்பணித்துவிட்டுப் போன அத்தனை பேரும் அன்பின் சுடர்கள்தாம். மனிதகுலத்திற்காக தம் பிறவி முழுவதையும் செலவு செய்துவிட்டுப் போகும் சுத்தாத்மாக்களுக்காக தானே திறந்து கொள்கிறது சொர்க்கவாசல். ஆன்மீக வாழ்விலும் லௌகிக வாழ்விலும் பள்ளத்திலிருந்து மேலேறி வருவதற்கு ஏணிப்படியே அன்புதான் என்பேன். அது எல்லா பழுதுகளையும் சீர் செய்து விடுகிறது. மனித மனப்பொத்தல்களை தைத்து விடுகிறது. உள்ளத்துப் புண்களுக்கு களிம்பு பூசி விடுகிறது. மனதின் மாசு தூசுகள் போக்கி மணிவிளக்கேற்றி விடுகிறது. எத்தனை வன்மங்கள் மனதில் மண்டியிருந்தாலும் எத்தனை வன்மங்கள் மனதில் மண்டியிருந்தாலும் அன்பு தன் கருணை கையேந்தி தன்முன் வந்ததுமே அடிபணிந்து விடுபவனே மனிதன். எத்தனை வன்மங்கள் மனதில் மண்டியிருந்தாலும் அன்பு தன் கருணை கையேந்தி தன்முன் வந்ததுமே அடிபணிந்து விடுபவனே மனிதன்.
மிருக நிலை சென்று மனித நிலை நின்று, மிருக நிலை சென்று மனித நிலை நின்று வாழ்ந்தால் வரும் தெய்வ நிலை நன்று. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்ற வள்ளுவர் வாக்கு என் வாக்கு. உள்ளத்தில் அன்பொன்றே நிறைந்துவிட்டால் எல்லாரும் சாயி என்ற சித்தாந்தம் சிறகடிக்கும். உள்ளத்தில் அன்பொன்றே நிறைந்துவிட்டால் எல்லாரும் சாயி என்ற சித்தாந்தம் சிறகடிக்கும். அன்பென்பது சுடர்விடத் தொடங்கினால் இடர்களேது வாழ்வில்? அன்பு என்பது சுடர்விடத் தொடங்கினால் இடர்கள் ஏது வாழ்வில்? அன்பெனும் வாசம் பரவத் தொடங்கினால் வன்முறை ஏதிந்த உலகில்? அன்பெனும் வாசம் பரவத் தொடங்கினால் வன்முறை ஏதிந்த உலகில்? வேதங்கள் எனும் பிரமைகளையெல்லாம் தூர்வாரிவிட்டால் பிரேம வெள்ளம்தான் பிரபஞ்சமெங்கணும். வேதங்கள் எனும் பிரமைகளையெல்லாம் தூர்வாரிவிட்டால் பிரேம வெள்ளம்தான் பிரபஞ்சமெங்கணும். எத்தனை தர்மங்கள் சொல்லப்பட்டாலும் அன்பெனும் ஒரு தர்மம் நீ பின்பற்றி வாழ்ந்தால் பிற தர்மங்கள் வந்து கை கட்டி நிற்கும். ஆன்மீகம் லௌகிகம் இடங்கள் வெவ்வேறு. அன்பெனும் ஒரு வழிப் பாதையில்தான் போக வேண்டும் இரண்டிற்கும். என் அன்பின் வடிவமே, தெய்வம் தரும் மேன்மை அத்தனையும் அன்பு தரும், அன்பான வாழ்வு தரும். என் அன்பின் வடிவமே, தெய்வம் தரும் மேன்மை அத்தனையும் அன்பு தரும், அன்பான வாழ்வு தரும், அன்புள்ள மாந்தரின் மனம் தரும். அதனால்தான் சொன்னேன், அன்பே கடவுள், கடவுளே அன்பு, கடவுளே அன்பு. அது புரிந்தால் இது புரியும், ஆதி புரிந்தால் அந்தமும் புரியும். உங்கள் மீது கொண்ட அன்பினால் இறங்கி வந்த கடவுளல்லவா இந்த சாய்? பிறவிப்பிணி நீக்கி உங்களை கரையேற்றி கைகொடுக்க வந்த கடவுளல்லவா உங்கள் சாய்? கர்ம பாரங்களால் அழுந்திக் கிடக்கும் உயிர்களுக்கெல்லாம் எழுந்து நடக்கின்ற ஏற்றத்தைத் தந்தது யார்? கர்ம பாரங்களால் அழுந்திக் கிடக்கும் உயிர்களுக்கெல்லாம் எழுந்து நடக்கின்ற ஏற்றத்தைத் தந்தது யார்? வாழ்வில் எது மாணிக்கம் கூழாங்கல் என்ற தேற்றத்தை உமக்குத் தந்தது யார்? வாழ்வில் எது மாணிக்கம் கூழாங்கல் என்ற தேற்றத்தை உமக்குத் தந்தது யார்? வந்து போவது மாயை, வாழ்வு அனித்தியம், தெய்வமே சத்தியமென்ற மாற்றத்தை உமக்குள் விதைத்தது யார்? அலைமோதி நிலை தடுமாறும் உமையெல்லாம் ஆயிரம் தாயாயிருந்து அரவணைத்திருப்பது யார்? அலைமோதி நிலை தடுமாறும் உமையெல்லாம் ஆயிரம் தாயாயிருந்து அரவணைத்திருப்பது யார்? Puttaparthi மூலஸ்தானம், பூமியெல்லாம் நடமாட்டம், அட்டதிக்குப் பரிபாலனம், அண்டபேரண்டமாளும் ஆண்டவனாயிருப்பது யார்? Puttaparthi மூலஸ்தானம், பூமியெல்லாம் நடமாட்டம், அட்டதிக்குப் பரிபாலனம், அண்டபேரண்டமாளும் ஆண்டவனாயிருப்பது யார்? அத்தனையும் நானல்லவா?
பாவங்களில் மூழ்கி பரிதவித்துக் கிடப்போரை ஆவியுருக அணைத்தெடுத்து ஆதரவு தந்துவிடும் காவியுடை கடவுள் நான். உன்னை தேடி வந்து அருள் பொழிவேன், நாடி வந்து நலம் பொழிவேன். உன்னை தேடி வந்து அருள் பொழிவேன், நாடி வந்து நலம் பொழிவேன். உலகியல் பொருள் வேட்டு அலைமோதி கிடந்தாலும் ஆன்ம வரம் கேட்டு அமைதி காத்திருந்தாலும் அன்போடு அவரவர்க்கு கேட்டவரம் தருகின்றேன். முதலில் நீ வேண்டியதை கொடுப்பதுவும் அதன் பிறகு உனக்கு வேண்டியதை கொடுப்பதுவும் அன்பினால்தான். முதலில் நீ வேண்டியதை கொடுப்பதுவும் அதன் பிறகு உனக்கு வேண்டியதை கொடுப்பதுவும் அன்பினால்தான். அன்பே என் வடிவம், அன்பே என் வாழ்க்கை, அன்பே என் செய்தி. அன்பே என் வடிவம், அன்பே என் வாழ்க்கை, அன்பே என் செய்தி. சித்தர்க்கும் முத்தர்க்கும் ஞானியர்க்கும் கிட்டாத பரம்பொருளாயிருந்தாலும் உங்கள் அன்பிற்கு கிட்டிவிடும் ஆண்டவன் நான் என்றுணர்வாய். எந்த ஆரவார ஆடம்பர பகட்டு விளம்பர வழிபாட்டாலும் என்னை திருப்தி செய்ய முடியாது. எந்த ஆரவார ஆடம்பர பகட்டு விளம்பர வழிபாட்டாலும் என்னை திருப்தி செய்ய முடியாது. கண்களில் நீர்வார கைகூப்பி மெய்சிலிர்த்து சாயி என்றழைக்கும் பக்தர்க்குச் சகலமும் ஆவேன் நானே. உறவுகளின் ஒட்டுமொத்த அன்பையும் ஒருவன் எனக்கு அபிஷேகமாக்கும் போது அவனுக்கு நானே எல்லாம் ஆகின்றேன். ஊர் பொய், உறவு பொய், பேர் பொய், எல்லாம் பொய். உந்தன் தாழ் மட்டும் மெய்யென்று தஞ்சமடைந்தோரை அள்ளி எடுத்து அரவணைத்துக் காக்கின்றேன். குறைகளையெல்லாம் என் பாதங்களில் கொட்டி விடுவோர்க்கு நிறைவாழ்வு தருவேன் நிச்சயம். காசு பணம் பெரிதில்லை, காசினி பெரிதில்லை, காண்கின்றதேதும் பெரிதில்லை ஐயனே, கடவுள் நீ பெரிது, உன் காருண்யம் பெரிதென்று சரணடைந்தோருக்குச் சகலமும் ஆவேன் இது சத்தியம். காசு பணம் பெரிதில்லை, காசினி பெரிதில்லை, காண்கின்றதேதும் பெரிதில்லை ஐயனே, கடவுள் நீ பெரிது, உன் காருண்யம் பெரிது என்று சரணடைந்தோருக்குச் சகலமும் ஆவேன் இது சத்தியம். உள்ளொன்று வைத்துப் புறமொன்று பேசாத உத்தமர்தம் பக்தியினை மெச்சிப் புகழ்ந்திடுவேன், மேன்மை பல தந்திடுவேன். அடிநெஞ்சில் அன்போடு ஆழ்மனதில் தவிப்போடு எவர் என்னை அன்போடு கூவி அழைத்தாலும் ஆவி கரைந்துருக அங்கே நான் இருப்பேன். அடிநெஞ்சில் அன்போடு ஆழ்மனதில் தவிப்போடு எவர் என்னை அன்போடு கூவி அழைத்தாலும் ஆவி கரைந்துருக அங்கே நான் இருப்பேன். பல பல பிறவிகளாய் பரிதவித்துக் காத்திருக்கும் பக்தரை கரையேற்றும் பெரும் பணியில் இருக்கின்றேன். இதெல்லாம் இந்த அவனியின் மீதும் என் அன்பரின் மீதும் கொண்ட என் அன்பினால் அன்பினால் அறிந்திடுவாய் நீ. அன்பெனும் பாதையில் வாழ்ந்தால் மட்டுமே உன் பிறவி மேம்படும். அன்பின் பார்வையில் எண்ணம் சொல் செயல் அமைந்தால் மட்டுமே நிம்மதி கிட்டும். நெஞ்சுக்கு நிம்மதி அன்பென்று சம்மதி, அதுவே இந்த ஆண்டவன் சந்நிதி. நெஞ்சுக்கு நிம்மதி அன்பென்று சம்மதி, அதுவே இந்த ஆண்டவன் சந்நிதி.
காலமெல்லாம் என் இந்த தெய்வமொழி கடைப்பிடிப்பாய். அன்பே கடவுள், கடவுளே அன்பு, அன்பிலே வாழ். என் அன்பின் வடிவமே, உம் அனைவருக்கும் இதுவே என் செய்தி. இதை அடைந்தாலே உமக்குண்டு உய்தி. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும். இந்த ஞானம் வந்தால் பின் உனக்கெது வேண்டும். ஜெய் சாய்ராம்.